சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த், ஜெய்.
திருநாட்டின் எழுபத்தொம்போதாவது சுதந்திர தினத்தை இந்த நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களும் பெருமிதத்துடன் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த சுதந்திர தினத்திலே நாமும் கலந்து கொண்டு சிறப்பிப்பதும் உங்கள் அனைவருடன் கலந்து கொண்டு இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதில் பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பதினாலாவது மண்டலத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்து கலந்து கொண்டுள்ளார் நம்முடைய உதவி ஆணையர். அவர் கொஞ்சம் இதை விட பெரிய பதவியெல்லாம் இருந்துட்டு வந்திருந்தாலும் அவர் நமக்கு கிடைத்திருப்பது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மனிதர். உதவி ஆணையர் அவர்களையும் இந்த மண்டலத்தின் மூத்த மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய மணிகண்டன் அவர்களே மற்றும் நம்முடைய நிர்வாக பொறியாளர் பொறுப்பு சண்முகம் வடிவேல் அவர்களே மற்றும் நம்முடைய எலக்ட்ரிக்கல் ஏடி சார் அவர்களே, நம்முடைய ஏடி சார், நம்முடைய மனோகரன் சார் அவர்களே, அனைத்து ஏஐக்கள் ஏஐக்கள் அனைவரும் ஏடி சார், ஏஆர்ஓ உங்கள் அனைத்து அனைத்து ஊழியர்களையும் உங்கள் அனைவருக்கும் இனிய இந்த மண்டலத்தின் சார்பாக இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் இதை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மண்டலம் சிறந்து விளங்குகிறது. போன முறை சிறந்த மண்டலமாக கொடுத்தாங்க, ஒரே ஆள் கொடுக்கக்கூடாதுன்றதுனால இந்த யாருக்குமே கொடுக்கல. சிறந்த மண்டலமாக இருக்கிறதுக்கு காரணம் ஏதோ நான் மட்டும் இல்லை, நம்மளுடைய மாமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக மாமன்ற உறுப்பினர்களுடைய சிறந்த செயல்பாடுகள், அதுக்கப்புறம் நம்முடைய உதவி ஆணையர் நம்முடைய சிறந்த செயல்பாடு, நம்முடைய நிர்வாக பொறியாளர் முரளி சாரு, சண்முக வடிவேல், நம்முடைய மனோகரன் சாரு, ராஜு சார், அதுக்கப்புறம் வந்து வேற யார் சார், அதேமாதிரி உதவி பொறியாளர்கள், அதேமாதிரி நம்மளுடைய அனைத்து ஊழியர்களுடைய எல்லா ஒட்டு மொத்தமாக தான் எல்லாம் சிறந்த முறையில் தான். நம்ம ஏஆர்ஓ நம்முடைய வந்து ராம்குமார் சாரு, திரிபால் சாரு, உள்ளிட்ட அதே மாதிரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அப்புறம் அதே சிறந்த மண்டலமாக தொடர்ந்து விலக வேண்டும். நமது உதவி ஆணையர் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள். நம்ம மண்டலத்துக்கு என்னெல்லாம் சிறப்புன்னா நம்முடைய நம்முடைய நம்ம சீனியர் மாமன்ற உறுப்பினர் மணிகண்டன் மாதிரி எல்லாருமே அற்புதமான ஆட்கள், அற்புதமான மாமன்ற உறுப்பினர்கள். அது மட்டுமல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், எந்த உதவி கேட்டாலும் உடனடியாக செய்யக்கூடியவர்கள், ஓடி வரக்கூடியவர்கள். அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அற்புதமான ஒரு மனிதர், எந்த உதவி கேட்டாலும் உடனடியாக செய்து கொடுக்கக்கூடியவர். அரசு சைடில் என்ன உதவி கேட்டால் உடனடியாக தேவைப்பட்டால் முதலமைச்சரிடமோ இல்லை அந்த இலாகா மந்திரியிடமோ பேசி நமக்கு அனைத்து உதவிகளும் நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால தான் நம்முடைய தமிழக முதல்வர் குறைந்தபட்சம் இனி இருபத்தைந்து ஆண்டுகளாவது தொடர்ந்து தேசிய கொடியை கோட்டையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நம்முடைய மண்டல குழுவின் சார்பாக பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த சிறந்ததொரு நல்லாளில் இந்த சுத அனைவருக்கும் என்னுடைய உளம் கனிந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பிடிஜியில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக பணியாற்றிய நம்ம செல்வம் அவர்களை பரிசு பெற்றுக்கொள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர் வந்து இந்த பிடிஜியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயரில் போனவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Perungudi dumping ground dumping yard இருக்கு இல்லையா, அந்த இடத்துல டம்பிங் யார்டில் ஒரு திடீர்னு ஒரு ஃபயர் ஆயிடுச்சு போன போன வாரம். அது இவருடைய பணி வந்து மிகவும் சிறக்கத்தக்க வகையில் உடனடியாக அனைத்து வாகனங்களும் அந்த இது தீயணைப்பு வாகனம் ஆகட்டும் நம்மளுடைய வாகனம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உடனடியாக அதை அணைப்பதற்கு மிகவும் பேருதவியாக இருந்த காரணத்துக்காக அவருக்கு வந்து ஒரு பரிசு வழங்குறதுக்கு முடிவு பண்ணி இப்போ பரிசு வழங்கும் ஸ்மார்ட் வாட்ச் அவருக்கு பரிசாக வழங்கப்படுகிறது.
இது மட்டுமல்லாமல் இதே ஞாபகம் வச்சுக்கங்க. இப்போ நான் ஒரு ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறேன். இது ஏன் கொடுக்குறேன்னா, இது மாதிரி நீங்களும் சிறந்த முறையில் செயல்பட்டால் இன்னும் நிறைய பரிசுகள் வாங்கலாம். நான் ஒரு தனிப்பட்ட முறையில் மண்டல குழு தலைவர் முறையில் அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறேன். ஒரு மணிகண்டன் மாதிரி எப்பவுமே வள்ளல் வள்ளல் மணிகண்டன் அவர் இந்த அவருக்கு பரிசு கொடுக்குறேன். நல்லா பண்ணுங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க. ஓகே, நன்றி. சரி, இப்போ வந்திருக்க அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ